தேவன் வைத்த வாழ்வை நாம் வாழுகிறது இல்லை. இல்லைங்க, எல்லாமே கர்த்தருடைய சித்தம் தானே அப்படிங்காங்க. இல்லை, எல்லாமே கர்த்தருடைய சித்தங்கிறதே பைபிள்ல அப்படி சொல்லவே இல்லை பாருங்க. பைபிள் எப்படி சொல்லுதுன்னா, இங்க பாருப்பா, எல்லாமே ஆண்டவன் செயல், எல்லாம் ஆண்டவருடைய சித்தம். இப்படி வாழாத, இப்படி வாழவே வாழாத, மாறா கடவுளுடைய சித்தம் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு வாழுன்னு இருக்கு. முதல்ல நடந்து கொண்டிருக்கிறது எல்லாம் தேவனுடைய சித்தம் அல்ல. இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன். அதாவது தேவனுடைய சித்தமே நடக்கலை அப்படி சொல்லலை, நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே அவருடைய சித்தம் கிடையவே கிடையாது. What is God's perfect will? எது தேவனுடைய பரிபூர்ண சித்தம்? சிலர் நல்லா ஜெபிச்சு சொல்லுங்க பிரதர், கர்த்தருடைய சித்தம் என்ன அப்படிங்கிறாங்க. நல்லா ஜெபிச்சு சொல்லலாம். ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வசனத்தை கேளுங்க. What is God's will? எனக்கு ஒரே குழப்பமா இருக்குங்க. ப்ராஸ்பரிட்டியா அல்லது பாவர்ட்டியா? செழிப்பின் உபதேசம் சொல்றாங்களே, ஆசீர்வாதமா சாபமா? எதுங்க பிரதர்? ஒரே ஆசீர்வாதம்னு போயிடக்கூடாது இல்லையோ அப்படிங்காங்க. வாழ்க்கையில நீங்க சில காரியங்களை தெரிந்து கொள்ள முடியும் என்று வேதவசனம் போதிக்கிறது. கடவுளுடைய சித்தம் இன்னதென்பதை புரிந்து கொண்டால் நீங்கள் சரியானதை எப்பொழுதும் தெரிந்தெடுப்பீர்கள். கடவுளுடைய சித்தம் இன்னும் நிறைய பேருடைய வாழ்க்கையில நடக்கல அப்படிங்கிறத நான் என்ன என்னால உங்களுக்கு காட்ட முடியும். ஏன் அப்படின்னு சொன்னா, அவருடைய சித்தம் உங்க வாழ்க்கையில நடக்குதுன்னா உங்க வாழ்க்கை வேற லெவல்ல இருக்க ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கை பரிபூர்ணமா இருக்கும், உங்க வாழ்க்கை சமாதானமா இருக்கும், உங்க வாழ்க்கை வெற்றியா இருக்கும், உங்க வாழ்க்கை கொஞ்சம் பேர் ஏறிட்டு பார்க்குற மாதிரி உங்க வாழ்க்கை இருக்கும். That is the perfect will of God.